வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் நாங்கள் சில முக்கிய விடயங்களை குறித்து இந்த காணொளியில் நாங்கள் பதிவிட இருக்கின்றோம். பாருங்கள், காணொளிக்குள்ளே நாங்கள் பார்ப்போம். இந்த காணொளியில் வந்து நாங்கள் முக்கியமாக நாடாளுமன்றத்திலே வந்து இலங்கை வரலாற்றிலே, இலங்கை சரித்திரத்திலே இது ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வரலாற்றை நாங்கள் கடந்த காலத்தை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், அந்த வரலாற்றிலே இதுவரை காலமும் நிகழ்ந்திராத ஒரு சரித்திர நிகழ்வு, ஒரு தமிழர் முக்கிய பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, இன்னும் சில காரியங்களை நாங்கள் இதில் கிழக்கு மாகாணத்திலே தெரிவு செய்யப்பட்ட மருத்துவர் இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் மருத்துவர் அர்ச்சுனா, இன்னும் சில விடயங்களை, அதாவது பருத்தித்துறை மருத்துவமனையிலே கூட ஒரு முக்கிய நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. நாங்கள் இந்த விடயங்களைத்தான் இந்த காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், நீங்கள் காணொளியக்குள்ளே போவதற்கு முன்பதாக இப்பொழுதுதான் நீங்கள் இந்த அநேகமான ஆட்கள் இந்த காணொளியை நீங்கள் பார்த்து வருகிறீங்க, ஆதரவை தந்து கொண்டு வருகின்றீர்கள். ஆனால் முக்கிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அநேகர் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை கொடுத்து உதவும்படி உங்களை நாங்கள் தாழ்மையாக வேண்டிக் கொண்டு காணொளிக்குள்ளே போவோம் பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, இலங்கை வரலாற்றிலே நான் சொல்லியிருந்தேன் முன்பே, ஒரு சரித்திர நிகழ்வு இன் UNP, அதாவது யானை சின்னத்திலே செயல்படுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி. உங்களுக்கு தெரியும், கடந்த வரலாற்று சரித்திரங்களிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இலங்கையை மாறி மாறி ஆட்சி செய்த இந்த ஐக்கிய தேசிய கட்சி என்பது, இந்த கட்சியிலே நிகழ்ந்திருக்கிற ஒரு நிகழ்வை பார்த்தீர்களா? அதாவது டட்லி சேனாநாயக்காவுடைய காலம் தொட்டு DS Senanayake, JR Jayewardene, இப்படியாக இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளே ரஞ்சன் விஜயரத்ன, லலித் அத்துலத் முதலி, பிரேமதாசா, அதுக்கு முற்பட்ட காலம் பிரேமதாசா, ரணசிங்க பிரேமதாசா, லலித் அத்துலத் முதலி, இன்னுமாக ரஞ்சன் விஜயரத்ன என்று சொல்லி இப்படியாக ரணில் விக்ரமசிங்க வரைக்கும் இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ளே ஒரு பெரும் கட்சியாக இருந்தது. மாறி மாறி ஆட்சி செய்கின்ற ஒரு பெரிய கட்சி, இலங்கை நாட்டையே சரித்திரத்தையே எத்தனையோ விடயங்களுக்கு துணை நின்ற கட்சி. ஆனால் இன்றைக்கு அந்த கட்சிகளை பாருங்க, ஒரு கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டு அந்த கட்சி சிதறடிக்கப்பட்டு இந்த கட்சிக்குள்ளே இன்றைக்கு வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் எத்தனையோ பேர் இன்றைக்கு மக்கள் ஆணையை இழந்து மக்கள் அவர்களை எல்லாம் புறக்கணிச்சு, ஆனால் அந்த கட்சியில இன்றைக்கு ஒரு தமிழன், அது பெருமைக்குரியது. தமிழன் என்றால் நாங்கள் புகழுவோம், அவரை போற்றுவோம். தமிழன் எங்கிருந்து தமிழன் ஒரு விஷயத்தை நல்ல விடயத்தை செய்வதாக இருந்தாலும் நாங்கள் அதை எடுத்து சொல்லுவோம், அதை புகழுவோம், பாராட்டுவோம். அப்படிப்பட்ட நிகழ்வை நாடாளுமன்றத்திலே ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ஜீவன் தொண்டமான் மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அவர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய ஒரு பொதுச் செயலாளரும் கூட. அவர் நுவரெலியா மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். 46,438 வாக்குகளை பெற்று அவர் வெற்றி பெற்றவர். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயற்குழு தலைவராக இன்றைக்கு ஜீவன் தொண்டமான் அவர்கள் இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் ஒரு தமிழனை இன்றைக்கு பாருங்க, இந்த ஐக்கிய தேசிய கட்சி கடந்த கால வரலாறுகளில் எப்படி இருந்த கட்சி இன்றைக்கு எப்படி போயிருக்கின்றது. தமிழன் எப்படி வந்தாலும் எங்களுக்கு பெருமைதான். அவன் நல்லது செய்யணும். அது மலையகமாக இருந்தானே, வடக்கா இருந்தானே, கிழக்கா இருந்தானே, தமிழர் நல்லது செய்யணும். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அந்த வகையிலே இந்த ஜீவன் தொண்டமான் யார் என்று சொல்லி நாங்கள் ஒரு விசை பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், கடந்த கால வரலாறுகளை நாங்கள் அவர்களை பிரட்டி பார்த்தால் அவர்கள் மாறி மாறி ஆட்சி செய்கின்ற அரச பலம் எங்கே இருக்கிறதோ அவர்களை நோக்கித்தான் அவர்கள் அந்த அரசாங்கத்தை சார்ந்து நிற்பார்கள். அவர்கள் யாரை ஆதரித்திருக்கிறார்களோ அந்த அரசாங்கம் வெல்லும். அப்படி இருந்த ஒரு கட்சி இன்றைக்கு அவர்களும் பலவீனமாக போயிட்டார்கள். அந்த வகையில தான் சௌன்யமூர்த்தி தொண்டமானுடைய மகனாகிய சௌன்யமூர்த்தியினுடைய மகனாகிய தொண்டமானுடைய ஆறுமுகம் தொண்டமானுடைய மகனாகிய ஜீவன் தொண்டமான் அவர்கள்தான் இன்றைக்கு இந்த நிலைமையில வந்து இன்றைக்கு இந்த பதவியை பொறுப்படுத்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலே இந்த இலங்கையினுடைய அரசியல் வரலாறுகள் இன்றைக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. மாற்றம் மாற்றம் என்று சொல்லி இன்றைக்கு எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம். மலையக தமிழராக இருந்தாலும் அவர் எங்களுடைய தமிழர், அது சிங்களம் தமிழ் என்று நாங்கள் இல்லை. இன்றைக்கு அந்த வரலாறுகள் இன்றைக்கு எப்படி மாறிக்கொண்டு இருக்கின்றதை நாங்கள் பார்க்கணும். இன்றைக்கு ஏகடி அரசாங்கத்தை நாங்கள் புகழ்கிறோம். அவர் நல்லது செய்ய நல்லதுக்கு வந்திருக்கார், அது அவரையும் நாங்கள் போவோம். இனவாதத்தை நாங்கள் கொண்டு வரையில் யாராக இருந்தாலும் இந்த நாட்டில் எல்லாத்தையும் கடந்த காலங்களில் அதுக்கு பிறகு வந்த இந்த மைந்த ஆட்சி அவைகளுடைய காலங்கள் எல்லாம் போயிடுச்சு. இன்றைக்கு இவர் வந்திருக்கிறார். அதே போல தான் அன்பார்ந்தவர்களே, யாரும் நல்லது செய்யட்டும். அதே போல நாங்கள் அந்த வரலாற்றை நாங்கள் கடந்து பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், இன்னும் ரெண்டு மருத்துவ இந்த முறை வந்து தமிழ் வடக்கு கிழக்கில் நிறைய மருத்துவர்கள் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களில் தான் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய இளைய தம்பி ஸ்ரீநாத் அவர்கள் பாராளுமன்றத்தில் மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு நிகராக மருத்துவர் அர்ச்சுனா ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். என்னென்று சொல்லி சொன்னால், எங்க யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதோ, எங்கிருந்து எங்களுடைய விடயங்கள் ஆரம்பித்ததோ அதிலிருந்து நான் என்னுடைய கன்னியுரையை ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி அவர் மேதகு போராளிகள், போராட்டத்தில் உயிர் நீத்த மக்கள், மற்றது ஜேவிபியினுடைய தலைவர் ரோகண விஜயகுர, சிங்கள இளைஞர்கள், போரில் பாதிக்கப்பட்ட தமிழ், சிங்கள, முஸ்லீம் எல்லாரையும் குறித்து அவருடைய உரையை ஆரம்பித்திருந்தார். இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லி சொன்னால், இளைய தம்பி ஸ்ரீநாத் அவர்கள் யுத்தம் முடிவுற்றதிலே ஆரம்பிச்சிருக்கிறார். அவருக்கு நிகர் நானும் இல்லை என்றதை வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நல்லதுக்காக குரல் கொடுக்கிறது மாத்திரமில்லை, இந்த 5 வருஷம் செய்கிறதைத்தான் நாங்கள் பாராட்ட காத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அந்த மருத்துவரும் வந்து இந்த யுத்தம் முடிவுற்றதில் இருந்து தன்னுடைய கண்ணுரையை ஆரம்பித்தார். இந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட போராளிகள், தலைமைகள், உயிர் நீத்த தியாகம் செய்த அத்தனை பேரையும் நினைவு கூர்ந்து அவருடைய அந்த வடுக்கல்ல இருந்து தன்னுடைய உரையை ஆரம்பித்திருந்தார். அன்பார்ந்தவர்களே, இன்னொரு விடயத்தை நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். பருத்தித்துறை வைத்தியசாலையிலே வெளிநோயாளர் பிரிவிலே அநேக மக்கள்கள் மருந்தெடுக்க போவதற்காக அந்த கையில் துண்டை வச்சு கொண்டு அவர்கள் அந்த மருந்துகள் குளிசைகள் கொடுக்கிற அந்த பகுதியிலே நீண்ட நேரம், அதாவது 45 நிமிடங்களுக்கு மேலாக அந்த மருந்துகள் குளிசைகள் கொடுக்கிற அந்த பகுதியிலே, வெளிநோயாளர் பிரிவு அந்த பகுதியிலே அந்த மருந்து அந்த பணியில ஈடுபடுகிறவர், மருந்து குடிசைகள் வழங்குகிறவர்கள் அந்த பணியிலே ஈடுபடுகிறவர் நீண்ட நேரமாக கடமையில் இல்லை என்று சொல்லி அந்த மக்கள் புகார் அளித்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, யாழ்ப்பாணத்திலே தெரிவு செய்யப்பட்ட பவானந்த ராஜா மருத்துவராக இருந்தாலும் சரி, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனாக இருந்தாலும் சரி, வன்னியிலே தெரிவு செய்யப்பட்ட ப. சத்தியலிங்கம் அவர்களாக இருந்தாலும் சரி, யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மாகாண சுகாதார பணிப்பாளர் அவர்களே, பருத்தித்துறை மருத்துவமனை பொறுப்பு அதிகாரி அவர்களே, உங்கள் மேலான கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். அங்கே என்ன தவறு நடக்கின்றது, என்ன பிழை நடக்கின்றது, ஏன் இந்த மக்கள் இவ்வாறு காத்திருக்கின்றார்கள், அந்த மக்களுடைய விடயங்களிலே எங்கே குறைபாடு சரிவிலை இருக்கின்றதை பார்த்து உங்கள் கவனத்துக்கு கொண்டு வாருங்கள். சுகாதார அமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். இந்த தெரிவு செய்ய அநேக மருத்துவர்கள் இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றபடியினால் உங்களுடைய கவனத்துக்கு நாங்கள் இதை கொண்டு வருகிறோம். எங்கேயோ ஒரு பிழை தவறு இருக்கின்றது, இவ்வாறான தவறுகள் நிகழாதபடி என்ன எங்கே குறை இருக்கிறது என்பதை கண்டு இவைகளை சரிப்படுத்தி சீர்படுத்தி மக்களுக்கான பணிகளை சுத்திகரிப்புடன் செய்வதாக வந்த இந்த அரசாங்கம் இவ்வாறான தவறுகள் பிழைகள் ஏதோ ஒரு காரணத்தினால் நிகழ்ந்திருக்கிறது எங்கே என்பதை பார்த்து கண்டறிந்து இவ்வாறான குறைகளை தவறுகளை நிவர்த்தி செய்யும்படியாக உங்களை நாங்கள் அன்பாக தாழ்மையோடு வேண்டிக் கொண்டு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு கொண்டு வருகிறோம். எனவே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்தும் வரும் காணொலிகளிலே நீங்கள் ஏனைய விடயங்களை காண முடியும். இந்த சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஒரு காணொலியை மாத்திரம் நீங்கள் செவிமடுத்தால் நான் யார் எவர் என்னத்துக்காக இந்த காணொலிகளை பதிவிடுகிறேன் என்றது ஒரு காணொலியிலே நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. சப்ஸ்கிரைப் செய்தால் இதுக்கு முன்னர் நான் பதிவிட்ட காணொலிகளை பார்க்கும் பொழுது அந்த காணொலிகளின் மூலமாக யார் எவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். பல கேள்விகள் கேட்டிருந்தீர்கள். நீங்கள் யார் எவர் எங்கிருந்து சொல்கிறீர்கள், எங்கிருந்து பதிவிடுகிறீர்கள் என்ற கேள்விகளுக்கான பதில் ஏனைய காணொலிகளிலே அவைகள் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.